Hi, this is Value Updates YouTube channel. நம்ம Value Updates YouTube channel எக்ஸ்க்ளூசிவாக வந்து லாவை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கோம் மக்களுக்கு. லீகல் சம்மந்தமான கேசஸ், அப்புறம் வந்து சட்டம், அதுக்கப்புறம் வந்து ப்ரொசீஜர்ஸ்லாம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம வேல்யூ அப்டேட்ஸை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வியூ பண்ணுங்கள். மோர் ஓவர் ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா வந்து சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணுங்கள். மக்கள் சட்டம் அது மூலம் தெரிந்து கொள்வாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தெரிய வேண்டிய ஒரு விஷயம், அதாவது அரசியலமைப்பு அறிந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறது தான் வந்து தலைப்பு. ஒவ்வொரு குடிமகனும் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான அரசியலமைப்பு சட்டம் ஆர்டிகல் என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க போகிறோம். மிகவும் எளிமையாக வந்து நம்ம இந்த பதிவை வந்து பண்ணுறோம். ஒரு ரொம்ப முக்கியமான ஆர்டிகல்ஸ், அதாவது கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியாவில் ஆர்டிகல்னு சொல்லுவாங்க, சட்டத்தில் செக்ஷன் சொல்கிற மாதிரி ஆர்டிகல்னு சொல்லுவாங்க. அந்த ஆர்டிகல் என்ன என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது என்ன அப்படிங்கிறதுனா, எந்த ஒரு ஜனநாயக நாட்டிற்கும் ஒரு அரசியலமைப்பு முதுகெலும்பாகும். இது நிர்வாகத்தை வழிநடத்தும், குடிமக்களின் உரிமைகளை பாதுகாக்கும் மற்றும் நிதி மற்றும் சமத்துவத்தை ஊக்குவிக்கும் அடிப்படை கொள்கைகளை வகுக்கிறது நம்முடைய இந்திய அரசியலமைப்பு சட்டம். அதில் முக்கியமானவற்றை நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். முதலில் அரசியலமைப்பு சட்டம் நவம்பர் 26, 1948 அன்று ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஜனவரி 26, 1950 அன்று அமலுக்கு வந்த இந்திய அரசியலமைப்பு 22 பகுதிகளாக பிரிக்கப்பட்ட 395 பிரிவுகளை கொண்டிருக்கிறது. பல ஆண்டுகளாக பல்வேறு திருத்தங்கள் மூலம் இது குறிப்பிடத்தக்க அளவில் வளர்ச்சி அடைந்துள்ளது. இன்று இது நாட்டின் மாறிவரும் சமூக, அரசியல் மற்றும் பொருளாதார நிலப்பரப்பை பிரதிபலிக்கும் வகையில் 25 பகுதிகளாக தொகுக்கப்பட்ட சுமார் 448 பிரிவுகளை கொண்டிருக்கிறது நம்முடைய இந்திய அரசியல் அமைப்பு சட்டம். இதில் முக்கியமான பிரிவு ஆர்டிக்கல் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஆர்டிகல் 14. ஆர்டிகல் 14னா என்னன்னா, சட்டத்தின் முன் சமத்துவம். மதம், சாதி, பாலினம் அல்லது தொழில் ஆகியவற்றை பொருட்படுத்தாமல் ஒவ்வொரு தனி நபரும் சட்டத்தின் பார்வையில் சமமாக நடத்தப்படுவதை இந்த பிரிவு வந்து உறுதி செய்கிறது.
பிரிவு 15, அதாவது Article 15 of the Constitution of India, மதம், இனம், சாதி, பாலினம் அல்லது பிறந்த இடம் ஆகியவற்றின் அடிப்படையில் பாகுபாடு காட்டுவதை தடை செய்கிறது. இது இந்தியா போன்ற பன்முகத்தன்மை கொண்ட நாட்டில் சமூக நல்லிணக்கத்தை மேம்படுத்துகிறது மற்றும் ஒவ்வொரு குடிமகனும் சம உரிமைகள் மற்றும் வாய்ப்புகளை அனுபவிப்பதை உறுதி செய்கிறது இந்த ஆர்டிகல் 15. பிரிவு 16, ஆர்டிகல் 16, பொது வேலைவாய்ப்பு விஷயங்களில் சம வாய்ப்பு. இந்த ஆர்டிகல் 16இல் மதம், சாதி, பாலினம், இனம் அல்லது பிறந்த இடம் ஆகியவற்றின் அடிப்படையில் எந்த ஒரு குடிமகனும் பொது வேலைவாய்ப்பு விஷயங்களில் பாகுபாடு காட்டப்படக்கூடாது. இது நியாயத்தன்மையை அரசு வேலையில் சமமான அணுகலையும் வழங்குகிறது இந்த Article 16 Constitution of India. Article 17, பிரிவு 17, தீண்டாமை ஒழித்தல் ஒரு மைல்கல் வித்தியாசம். பிரிவு 17 தீண்டாமை நடைமுறையை ஒழித்து அதன் எந்த வடிவத்திலும் நடைமுறையை தடை செய்கிறது. அதாவது அன்டச்சபிலிட்டியை வந்து இந்த ஆர்டிகல் 17 வந்து தடை செய்கிறது. ஆர்டிகல் 19, இது அனைத்து குடிமக்களுக்கும் ஆறு உரிமைகளை உறுதி செய்கிறது. 1, பேச்சு மற்றும் கருத்து சுதந்திரம். 2, ஆயுதங்கள் இல்லாமல் அமைதியாக ஒன்று கூடும் சுதந்திரம். 3, சங்கங்கள் அல்லது தொழிற்சங்கங்களை உருவாக்கும் சுதந்திரம். 4, இந்தியா முழுவதும் சுதந்திரமாக நடமாடும் சுதந்திரம். 5, இந்தியாவில் எங்கும் வசிக்கும் குடியேறும் சுதந்திரம் மக்களுக்கு வழங்கப்படுகிறது. 6, எந்த ஒரு தொழிலையும் மேற்கொள்ள அல்லது எந்த ஒரு தொழில், வர்த்தகம் அல்லது வணிகத்தையும் மேற்கொள்ள சுதந்திரம் அளிக்கிறது பிரிவு 19, Article 19 of the Indian Constitution. பிரிவு 21, உயிர் மற்றும் தனிப்பட்ட சுதந்திரத்தை பாதுகாத்தல். அரசியலமைப்பு சட்டம் அனைத்து குடிமக்களுக்கும் தங்கள் வாழ்க்கையை கண்ணியத்துடனும் தனியுரிமையுடனும் வாழ உரிமை உண்டு என்பதை உறுதி செய்கிறது இந்த பிரிவு ஆர்டிகல் 21 இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்.
ஆர்டிகல் 21A, பிரிவு 21A Indian constitution. கல்வி உரிமை 2002ஆம் ஆண்டு 86வது அரசியலமைப்பு திருத்தச் சட்டத்தால் உருவாக்கப்பட்டது. இந்த பிரிவு 6 முதல் 14 வயது வரையிலான அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச மற்றும் கட்டாய கல்வியை அடிப்படை உரிமையாக கட்டாயப்படுத்துகிறது இந்த பிரிவு 21A இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி. பிரிவு 25, மனசாட்சி சுதந்திரம் மற்றும் மதத்தை சுதந்திரமாக தொடங்குதல், பின்பற்றுதல் மற்றும் பரப்புதல். பிரிவு 25, அனைத்து தனிநபர்களுக்கும் மனசாட்சி சுதந்திரத்தையும் எந்த மதத்தையும் சுதந்திரமாக பின்பற்றவும் பரப்பவும் உரிமை உறுதி இருக்கிறது என்பதை உறுதி செய்கிறது. இது இந்தியாவின் மதச்சார்பற்ற விழுமியங்களை நிலைநிறுத்துகிறது. ஆர்டிகல் 32, அதாவது பிரிவு 32 கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா. அடிப்படை உரிமைகளை அமல்படுத்துவதற்காக தீர்வுகள் டாக்டர் அம்பேத்கர் பெரும்பாலும் அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா என்று அழைப்பார். இந்த குடிமக்கள் தங்கள் அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டால் நேரடியாக உச்சநீதிமன்றத்தை அணுக அனுமதிக்கிறது இந்த பிரிவு ஆர்டிகல் 32. பிரிவு 39A, Article 39A of the Indian Constitution. சம நீதி மற்றும் இலவச சட்ட உதவி. இந்த வழிகாட்டுதல் கொள்கை அனைத்திற்கும் சம நீதி மற்றும் சட்ட உதவியை ஊக்குவிக்கிறது. குறிப்பாக பொருளாதார ரீதியானவோ அல்லது சமூக ரீதியாகவோ பின்தங்கியவர்களுக்கும் நிதி நெருக்கடி காரணமாக யாருக்கும் நீதி மறுக்கப்படுவதில்லை என்பதை உறுதி செய்கிறது Article 39A of the Indian Constitution. பிரிவு 44, Article 44 of the Indian Constitution. சீரான சிவில் குறியீடு. நாடு முழுவதும் சீரான சிவில் சட்டத்தை அமல்படுத்த அரசு பாடுபடும் என்ற கூறுகிறது இந்த ஆர்டிகல் 44. இது மதத்தை பொருட்படுத்தாமல் தனிப்பட்ட சட்டங்களின் சீரான தன்மையை கொண்டு வருவதை நோக்கமாக கொண்டுள்ளது. பிரிவு 51A, அடிப்படை கடமைகள் 1976ஆம் ஆண்டு 42வது திருத்தத்தின் மூலம் சேர்க்கப்பட்டது. இந்த பிரிவு இந்திய குடிமக்களின் 11 அடிப்படை கடமைகளை பட்டியலிடுகிறது. இவை அரசியலமைப்பு, தேசிய கொடி மற்றும் கீதத்தை மதித்தல், சுற்றுச்சூழலை பாதுகாத்தல் மற்றும் நல்வினையை மேம்படுத்துதல் போன்றவையை உறுதிப்படுத்துகிறது. பிரிவு 343, Article 343 Constitution of India. ஒன்றியத்தின் அலுவல் மொழி எந்த மொழி என்பதை இது குறிப்பாக சுட்டிக்காட்டுகிறது, இந்த Article 343 of the Constitution of India. இப்பொழுது நம்ம இதில் வந்து என்ன பண்ணோம், முக்கியமான ஆர்டிக்கலை வந்து நம்ம வந்து பார்த்துருக்கோம். மிகவும் முக்கியமானது. அதனால் நம்ம வந்து இதை வந்து காணொலியில் பதிவு செய்யணும்னு நினச்சதால நம்ம அதை பதிவு செய்திருக்கோம். மக்களுக்கு வந்து தெரிஞ்சுக்கிடட்டும். இது ரொம்ப அடிப்படையான அரசியலமைப்பு சட்டத்தில் உள்ள ஆர்டிகல்ஸ், அதாவது பிரிவு. நம்முடைய Value Updates சேனல் வந்து உங்களுக்கு விளக்கம் வந்து சட்ட விளக்கம் பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மோரோவர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணுங்கள். அதன் மூலமாக மக்கள் வந்து சட்டத்தை வந்து தெரிஞ்சுக்கிடுவாங்க. மிக்க நன்றி, வணக்கம்.